வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கோப்பாய் தெற்கு டச்சு வீதியில விற்பனைக்காக வந்திருக்கிற நான்கு பரப்பு காணியுடன் கூடிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா பருத்தித்துறை ரோட்ல இருந்து சரியாக ஐநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திலும், ஜிபிஎஸ் கிரவுண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் தூரத்திலும், கல்வியங்காட்டு சந்தியில இருந்து கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் தூரத்திலும், நல்லூர் கோவில்ல இருந்து கிட்டத்தட்ட இரண்டே முக்கால் கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து வடக்கு வாசலை கொண்ட வீடாக வந்து அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே வெளிப்பகுதியில ஒரு அவுட் ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த அவுட் ஹோல்ற வெளிப்பகுதியில பெரிய வாகனங்கள் விழக்கூடிய மாதிரி இரும்பு ஷெட் போடப்பட்டிருக்கு. அந்த ஷெட்டோட கீழ்ப்பகுதியிலையும் சிமெண்ட் தரை வந்து போடப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து மொத்தமாக மூன்று அறைகளையும் ஒரு சமையல் அறையும் கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட தாயறை. இதுதான் ஒரு வடக்கு வாசலை கொண்ட ஒரு சாமி அறையாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறது இந்த வீட்டோட இரண்டாவது அறை. இந்த அறைக்கும் அழகாக லெவல் ஷீட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி பிளாட் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட மூன்றாவது அறையை பார்க்கலாம். இந்த அறை வந்து சமையல் அறைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குது. இந்த அறைக்கு முழுமையாக டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. லெவல் ஷீட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கிறதையும் நீங்கள் காணொலியில பார்க்கலாம். இந்த அறைக்குள்ளையும் முதல் நாங்கள் பார்த்த அறையை போல பொருட்களை வைக்கக்கூடிய கபர்ட் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறதா இந்த வீட்டோட சமையல் அறை. சமையல் அறையும் முழுமையாகவே டைல்ஸ் பதிக்கப்பட்ட ஒரு சமையல் அறையாக அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிற பகுதியிலையும் மேல் பகுதியில் எல்லாமே பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி கபர்ட்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று அமைஞ்சிருக்குது. அதற்கு பக்கத்துல நார்மல் டாய்லெட்டும் ஒன்று அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு பெரிய இரும்பு கேட்டுகள் போடப்பட்டிருக்கு. வீட்டு வாசல் வரைக்குமே தார் வீதி முகப்பை கொண்டதாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்குள்ள மூன்று காய்க்கிற தென்னை மரங்கள், இரண்டு தேசி மரம், கொய்யா மரம், மாமரம், கமுகு மரங்கள் கூட இந்த காணிக்குள்ள நிக்குது. இப்ப இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த நான்கு பரப்பு சுற்றுமதிலை கொண்ட காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக மூன்று கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். இவ்வளவுதான் இந்த காணியோடதும் வீடோடதும் முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.